வணக்கம். இது MEET T N P S C operation rank holder group four group four group four question எட்டாம் வகுப்பு பொதுத்தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து இரநூத்தி முப்பது ஒன்லைன் ஒன்லைன் நான் கொடுத்துருந்தோம். அதோட பிடிஎஃப் ஒரு வரி கேள்வி கொடுத்துருந்தோம். அதோட இது வந்து இந்த கொடுத்துருக்கோம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இதில் உள்ள ஆன்சரை வந்து நம்ம பார்க்குறோம். உங்களை தான் பா புக்கை தேடி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதனால தான் ஒன் டைப்பில் கொடுக்குறேன், விடயத்தை கொடுக்காம இருக்கிறதுக்காக. இருந்தாலும் வந்து நூற்றி ஒம்பது கொஸ்டின் முப்பத்தி ஆறு கொஸ்டினுக்கான பதில் இதில் கொடுத்துருக்கேன். நூற்றி ஒம்பது கொஸ்டின் மில்லட்ஸ் அப்படின்னா சிறுதானியங்கள் அறுபத்தெட்டாவது பேஜில் இருக்குது. நூற்றி பத்து இப்படியும் கேட்பாங்க, ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு தமிழ் எழுதி கொடுத்து கேட்பாங்க. நுண்ணுயிர் நுண்ணுயிர் முறி அப்படிங்கிறதா இது அறுபத்தெட்டாவது பேஜில் இருக்குது. மரபணுனா ஜீன், அதான் உங்களுக்கு தெரியும் நல்லா. மரபணுனா ஜீன், அது அறுபத்தெட்டாவது பேஜில் இருக்குது. டபுள் ஓட்டிங்னா இரட்டை வாக்குரிமை இரநூத்தி பதிமூணாவது பேஜில் இருக்குது. இது பார்க்கல இது ரிலேட்டடாக எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறதாக கொடுத்துருக்கேன். அது கீழே அடியில் கொடுத்துருக்கேன் எப்படி இது பண்ணணுன்ட்டு. நீங்கள் அந்த ஒன்லைனை உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம்னா இது மாதிரி தான் நீங்கள் ஆன்சர் இது ரெடி பண்ணணும். அது ஓல்டு புக்கு எழுத்து புக்கும் பார்ப்போம். இப்போ நூற்றி பதிமூணு வந்து இதை சிலபஸ் படி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆப்ஜெக்டிவ் குறிக்கோள் இரநூத்தி பதிமூணு, அரசியலமைப்பு வந்து கான்ஸ்டியூஷன் இரநூத்தி பதிமூணுல, சேரிட்டி தொண்டு வந்து நூற்றி எண்பத்தி ஏழாவது பக்கத்தில் இருக்குது. தத்துவம் பிலாசபி அப்படிங்கிறது நூற்றி நூற்றி எண்பத்தி ஏழாவது பக்கத்தில் இருக்குது. ரேஷனல் அப்படிங்கிறது பகுத்தறிவு நூற்றி எண்பத்தி ஏழாவது பக்க பக்கத்தில் இருக்குது. குதிரையேற்றம் ஈக்கோஸ்டேஷன் ஈக்கோஸ்ட்ரியன் நூற்றி அறுபத்தி ஆறாவது பக்கத்தில் இருக்குது. தலைமை பண்பு லீடர்ஷிப் நூற்றி அறுபத்தாறாவது பக்கத்தில் இருக்குது, நூற்றி அறுபத்தாறாவது பக்கத்தில் இருக்குது. டாக்ஸ் வரி நூற்றி அறுபத்தாறாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்தது நூற்றி இது இது வரைக்கும் திருப்பி இன்னொரு வாட்டி பார்த்துருவோம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். மில்லட்ஸ் ரேங்க் ஹோல்டரில் கண்டிப்பாக வரணுங்கிறது அதோட நோக்கம். யாராவது ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணுங்கள். ஆப்ரேஷன் ரேங்க் ஹோல்டர் நீங்கள் இணைந்து செயல்படுங்க, வெற்றிகரமாக மாறுங்க. மில்லட்ஸ் சிறுதானியங்கள் நூற்றி அறுபத்தெட்டாவது பக்கத்தில் இருக்குது. ஆன்டிபயோட்டிக் ஸ்கூல் புக்கை தவிர நீங்கள் எதுவுமே இதில் ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் முறி மரபணு ஜீன் டபுள் ஓட்டிங் இரட்டை வாக்குரிமை இரநூத்தி பதிமூணு. இப்போ தமிழில் நூற்றுக்கு நூறு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக நான் சொல்கிறேன், உங்களை நூற்றுக்கு நூறு எடுக்க வைக்க முடியும். ஒரு மார்க் கூட மிஸ் ஆகாமல் என்னால் பண்ண முடியும். கலைச்சொற்கள் மில்லட் சிறுதானியங்கள் அறுபத்தெட்டு, ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் முறி, மரபணு ஜீன் அறுபத்தெட்டாம் பக்கத்தில் இருக்குது. டபுள் ஓட்டிங் இரட்டை வாக்குரிமை, ஆப்ஜெக்டிவ்னா குறிக்கோள் இரநூத்தி பதிமூணாம் பக்கத்தில் இருக்குது. அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது அது இரநூத்தி பதிமூணாம் பக்கத்தில். சேரிட்டி தொண்டு நூற்றி எண்பத்தி ஏழு பக்கம், தத்துவம் பிலாசபி நூற்றி எண்பத்தி ஏழாவது பக்கம், ரேஷனல் எல்லாம் எட்டாம் வகுப்பு பொது தமிழ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரேஷனல் பகுத்தறிவு நூற்றி எண்பத்தி ஏழாவது கொஸ்டின் பக்கம், குதிரையேற்றம் ஈக்கஸ்ட்ரியன் நூற்றி அறுபத்தி ஆறு, தலைமை பண்பு லீடர்ஷிப் நூற்றி அறுபத்தி ஆறு, டாக்ஸ் வரி நூற்றி அறுபத்தி ஆறு, மெம்பர் ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி நூற்றி இருபத்தி ஓராவது கொஸ்டின், சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி. த்ரெட் அப்படின்னா நூல், அது நல்லா தெரியும். லூம்னா தறி, லூம்னா தறி, டானிங்னா தோல் பதினெட்டுதல் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பக்கம். இந்த லாஸ்ட்டாக உள்ளது பக்கம். நூற்றி டையிங்னா சாயமேற்றுதல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆயத்த ஆடை ரெடிமேட் நூற்றி இருபத்தி ஏழாவது கொஸ்டின், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஸ்டிச்சுனா தையல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, பேஸ்கட்டரி அப்படி பேஸ்கட்டரி அப்படின்னா கூடை முடிதல் நூற்றி பதினேழு, நிட்டிங் அப்படின்னா பின்னுதல் நூற்றி பதினேழு, நூற்றி முப்பத்தி ஒம்பது வந்து ரிட்ஜ் மலைமுகடு ரிட்ஜ். நூற்றி நாற்பது கிராஃப்ட்ஸ் கைவினைப் பொருட்கள், இதெல்லாம் நூற்றி பதினேழாவது பக்கத்தில் இருக்குது. ரைட் அப்படின்னா சடங்கு, இது ஏன்னா டபுளிங் வந்திருக்கிறத விட்டு மூணு இது நம்ம சேர்த்துருக்கோம். ரைட் அப்படிங்கிறது சடங்கு, ஹாரன் அப்படிங்கிறது கொம்பு, ப்ளூட் அப்படிங்கிறது புல்லாங்குழல், நிறுத்தக்குறி பங்க்சுவேஷன் வந்து தொண்ணூற்றி ரெண்டாவது, ஆர்னமெண்ட் அப்படிங்கிறது அணிகலன் தொண்ணூற்றி ரெண்டாவது, அவேர்னஸ் விழிப்புணர்வு தொண்ணூற்றி ரெண்டாவது பக்கத்தில் இருக்குது, ரீஃபார்ம் சீர்திருத்தம் இது ரெண்டாம் பக்கத்தில் இப்போ தொண்ணூற்றி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது, லோகஸ்ட் இது வெட்டுக்கிளி நாற்பத்தி ரெண்டாவது பக்கம், லெஃபர்ட் சிறுத்தை நாற்பத்தி ரெண்டாவது பக்கம், பட் மொட்டு நாற்பத்தி ரெண்டு, மூணு ரிப்பீட் ஆனது இங்கே கொடுத்துட்டேன். நூற்றி ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின் வந்து பட் மொட்டு மொட்டு அது நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு வாட்டி வந்திருக்குது. எங்கன்னா நூற்றி அறுபத்தொம்பதுல இந்த கொஸ்டின் திருப்பி வந்திருக்கு. வேலி பள்ளத்தாக்கு அது நாற்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் இருக்குது. இது ரிப்பீட்டடாக எங்கே வந்திருக்குன்னா நூற்றி எழுபதுல வந்திருக்கு. இது மாதிரி மூணு கொஸ்டின் ரிப்பீட்டடாக வந்திருக்கு, பாக்கி எல்லாம் ரிப்பீட்டடாக இல்லை, அதுக்கு மூணு கொஸ்டின் அங்கே கொடுத்துருக்கோம். சித்திர எழுத்து பிக்சோகிராஃப் இருபத்தி ரெண்டாம் பக்கம், ஆர்டிகுலேட்டரி போனட்டிக்ஸ் அப்படின்னா ஒளிபிறப்பியல் அது இருபத்தி ரெண்டாம் பக்கம். இப்போ வந்து இது ஆர்டிகுலேட்டரி போனட்டிக்ஸ் ஒளிபிறப்பியல், சித்திர எழுத்து பிக்சோகிராஃப், வேலி பள்ளத்தாக்கு, பட் மொட்டு, லெஃபர்ட் சிறுத்தை, லோகஸ்ட் வெட்டுக்கிளி, ரீஃபார்ம்னா சீர்திருத்தம், அவேர்னஸ்னா விழிப்புணர்வு, ஆர்னமெண்ட் அப்படின்னா அணிகலன், நிறுத்தக்குறி வந்து பங்க்சுவேஷன், ப்ளூட் அப்படின்னா புல்லாங்குழல், ஹாரன் அப்படின்னா கொம்பு, ரைட் அப்படின்னா சடங்கு, கிராப்ஸ்னா கைவினைப் பொருட்கள், ரிச்னா மலைமுகடு, நிட்டிங்னா பின்னுதல், பேஸ்கெட்ரினா குடை முடைதல், ஸ்டிச்னா தையல், ஆயத்தாடைனா ரெடிமேட் ட்ரெஸ், டையிங்னா சாயமேற்றுதல், டேனிங்னா தோலி தோல் பதனிடுதல், லூம்னா தறி, த்ரெட்னா நூல், மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர். இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து அதில் எக்ஸ்ட்ரா இது இதையும் எழுத சொல்கிறோம். உங்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தொடர்புடைய எல்லாத்தையும் எழுத சொல்லி தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ட்ரம்ப் முரசு அப்படிங்கிறது இருக்குது. கான்ஃபிடென்ஸ் நம்ம கேட்ட கேள்வியில் அது இல்லாத பிற பிறகு உள்ளதான் பிற கலை சொற்கள் உள்ள சொற்கள் தான் இப்போ வரிசையாக பார்க்குறோம். இது முன்னாடியெல்லாம் அந்த கொஸ்டின்ஸ் ஒன்று ஒரு வரி வினாவில் இருக்குது. இது வந்து அது பாக்கி மீதி உள்ளது. அதை எடுத்து நீங்கள் சர்ச் பண்ண உள்ள எப்படின்னா ஒன்று மூணு நாலுன்னு கலந்து தான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே இந்த இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். உங்களுக்கு புரியுதா? ஒரு பத்து இது இருக்குன்னா ரெண்டு இது எடுத்து இந்த ஒன்று ஒரு வரியில் கொடுக்கக்குள்ள அதை எடுத்து நீங்கள் பிரட்டி பார்க்கக்குள்ள இதெல்லாம் உங்களுக்கு நல்ல படுங்கிறதுக்காக தான் அதை செய்கிறேன். நீங்களே பிரட்டி பார்த்தா தான் அது உங்களுக்கு நல்ல நிறைய விஷயங்கள் தெரிய வரும். கடைசி வரைக்கும் மறக்கவே மறக்காதுங்கிறதுக்காக தான் இந்த மெத்தட். இதே மாதிரி மெத்தடில் படிச்சிங்கனாக்கா உங்களுக்கு கடைசி வரைக்கும் மறக்காது, மெமரி பவரும் நல்லா டெவலப் ஆகும், மற மறதி ஏற்படாது. அதனால தான் இந்த மெத்தட் நான் சொல்கிறேன், ஆன்லைனில் அப்படியே சொல்கிறது. ட்ரம்ப் அப்படின்னா முரசு, கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை, டாக்டரேட்னா முனைவர் பட்டம், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸும் வட்டமேஜை மாநாடு, யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், செயின்ட்னா ஞானி. ட்ரம்ப் முரசு, கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை, டாக்டரேட் முனைவர் பட்டம், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வட்டமேஜை மாநாடு, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட் ஒப்பந்தம், செயின்ட் ஞானி. இன்டெகிரிட்டி அப்படின்னா நேர்மை, சப்போர்ட்னா ஆதரவு, விக்டரினா வெற்றி, த ஹீரோனா கதாநாயகன். அது எட்டாம் வகுப்புல எந்த பேஜில் இருக்குன்னு போட்டிருக்கேன். சீஃப் மினிஸ்டர்னா உங்களுக்கு தெரியும் முதலமைச்சர், டைரி ஃபார்ம்னா பால் பண்ணை, ஃபேக்டரினா ஆலை, ஆர்டிசன் அப்படின்னா கைவினைஞர், டிரான்ஸ்லேஷன்னா மொழிபெயர்ப்பு, டேலண்ட்னா திறமை, டிசீஸ்னா நோய், ஹெர்ப்ஸ்னா மூலிகை, ஆடிட்டர்னா பட்டய கணக்கர், சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு, அலர்ஜினா ஒவ்வாமை, திக்கட்டுனா புதர், திக்கட்டுனா புதர், பிளைன்னா சமவெளி, பிளைன்னா சமவெளி, நேசல் நாசல் கான்சோனன்ட் அப்படின்னா மூக்கொலி, எபிகிராஃப்னா கல்வெட்டு, எபிகிரா எபிகிராஃப்னா கல்வெட்டு, எபிகிராஃப்னா கல்வெட்டு, வவ்வல் அப்படின்னா உயிரொலி, லெக்சிகோகிராஃபி அப்படின்னா அகராதியியல், பொன்மி அப்படின்னா ஒளியன், பொன்மினா ஒளியன், லெக்சிகோகிராஃபி அகராதியியல், வவ்வல் அப்படின்னா உயிரொலி, கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யொலி, எபிகிராப் எபிகிராஃப் அப்படின்னா கல்வெட்டு, நாசல் கான்சோனன்ட் அப்படின்னா நாசல் கா நாசல் கா கான்சோனன்ட் அப்படின்னா மூக்கொலி, பிளைன்னா சமவெளி, திக்கட்டுனா புதர், அலர்ஜினா ஒவ்வாமை, சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு, ஆடிட்டர்னா பட்டய கணக்கர், ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர். இது வந்து அது இல்லாமல் பாக்கி உள்ளது நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒன்பதாம் எட்டாம் வகுப்பில் உள்ள அனைத்து அனைத்து கலைச்சொற்களும் பார்க்கப்பட்டது. மேலே உள்ளதெல்லாம் கொஸ்டினில் உள்ளது. அந்த கொஸ்டினை நீங்கள் சர்ச் பண்ண உள்ள இதுவும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம வந்து போடுறோம். அந்த ஒன்று ஒன்லைனர் போடுறதோட முக்கியத்துவத்தை இப்போ நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு பத்து ஒன்று ஒன்லைனருக்கு ஒரு ஒன்று எடுக்கக்குள்ள அதை நீங்கள் தெரியலன்னு தேடும் போது பாக்கி எட்டு உங்களுக்கு கண்ணில் படும் அப்படிங்கிற இதில் தான் நான் உங்களுக்கு போட்டுடுறேன். இது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இந்த ரெண்டு மாதத்தில் நீங்கள் தமிழில் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு வாங்கலாம். மேலும் மற்ற சப்ஜெக்ட்லேயும் வாங்குறதுக்கான அனைத்து விஷய வழிகளையும் நம்ம பார்ப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.